தென்மேற்கு கரை. தென்மேற்கு கரையில் இன்றைக்கி ஒரு இந்த பனைங்கொ பனங்கொட்டைகள் முளைக்கப்பட்டதை வந்து இன்றைக்கி அடையாளப்படுத்த போகிறோம். எவ்வளோ இன்றைக்கி அடையாளப்படுத்தியிருக்கோங்கிறது பார்ப்போம். ஒரு முக்கால் அரை மணி நேரத்துக்கு வேலை செஞ்சுருப்போம். பாருங்கள், ஒன்று, இன்றைக்கி நான் மட்டும்தான் வேலை பார்க்குறேன். இதில் ஒன்று, ரெண்டு, ஒன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, ஏழு. இதுக்குள்ளே இருக்கான்னு தெரியலை. அது உள்ள ஆனால் ஒன்று இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏழு, அந்த ஒன்று இருக்குது. எட்டு, அதை அடையாளப்படுத்திடுவோம். எட்டு, எட்டு, ஒன்பது, ஒன்பது, இந்த அங்கே ஒன்று இருக்குது. பத்து, இதை அடையாளப்படுத்தணும். பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதிமூணு, பதினாலு, பதினாலு, இந்த அங்கே ஒன்று தண்ணிக்கிட்ட பதினஞ்சு, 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 இந்த இங்கனக்குள்ள ஒன்று இருக்குது. பதினாறு, இதை அடையாளப்படுத்துகிறோம். பதினாறு, பதினேழு, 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 பதினெட்டு, பத்தொம்போது, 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 இருபது, அதில் ஒன்று, இருபத்தொன்று, இருபத்தொன்று அடையாளப்படுத்தியிருக்கோம். அது உள்ளே ஒன்று இருக்குது, இருபத்தி ரெண்டு, அது முடியாது இப்போக்குள்ளே. இருபத்தி இருபத்தி மூணு இன்றைக்கி அடையாளப்படுத்தியிருக்காங்க. பாருங்கள். இதே போல் நம்ம ஒவ்வொரு தரம் அடையாளப்படுத்தும் போது அந்த பனை கொட்டைகள் வந்து முளைத்ததை வந்து நம்ம அடையாளப்படுத்தும் போது என்ன ஆகும்னா, முத வந்து அது சுற்றி இருக்கிற அந்த களைகள் வந்து நீக்கப்படுது. அடுத்து களைகள் நீக்கப்பட்டது பிறகு அது கொஞ்சம் வேகமாக வளர்ச்சி அடைய தொடருது. அதுக்கடுத்து மழை, அடுத்த தடவை மழை பெய்யும் போது இப்படி கொஞ்சம் குழியாக தோண்டிருக்கோமா, அடுத்து மழை பெய்ய தொடும்போது என்ன ஆகும்னா அது தண்ணியை முதல் உள் வாங்கிக்கிட்டு அதுக்கடுத்து வெளியேறும். தண்ணியை உள் வாங்கிக்கிடுச்சுன்னா அப்புறம் அது என்ன ஆகும், கொஞ்சம் நாளைக்கு அது வறட்சி. இனிமேல் பார்த்திங்கன்னா கோடை சித்திரைக்கு அடுத்து என்னென்னா ஆடி, ஆவணி, புரட்டாசி வரைக்கும் கோடை தான். அந்த கோடை நேரத்தில் வந்து நமக்கு அந்த தண்ணியை வந்து நல்லா வாங்கிக்கிடும். ஓரளவு அது பிழைக்கிறோம். இனிமேல் வந்து அது சாகாது. இதில் வந்து நல்லா உறுதியாக இருக்குது. இன்னும் இனிமேல் இதோட வேகம், வளர்ச்சியோட வேகம் வந்து கூட இருக்கும். நம்ம இந்த பனங்கொட்டைகளை வந்து அடையாளப்படுத்துறதுனால என்ன ஆகுதுன்னா, முதல் இருக்கிற இடத்துலேருந்து அது தன்னால் டக்குன்னு வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் அதனுடைய வளர்ச்சியும் வேகமாக இருக்கும். அடுத்து நம்ம பனைகள் வந்து அதை பராமரிக்கிறதுக்கு, அதை பார்க்குறதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். அதனால் இது மாதிரி பனை மரங்களை வந்து அடையாளப்படுத்துவோம். இன்றைக்கியோட ஒரு இரநூத்தி முப்பது, இப்போ ஒரு இருபத்தி மூணுன்னு வச்சுங்களேன், ஒரு இருபதுன்னு கணக்கு வச்சாலும் இன்றைக்கி இரநூத்தம்பது பனங்கொட்டைகள் வந்து இந்த படைக்கு வீங்கி குளத்தில் மட்டும் நம்ம இப்போக்குள்ளே அடையாளப்படுத்தியிருக்கோம். இப்போ நம்ம அந்த ஒன்று மூணு இது விடுபட்டு இருந்துச்சுல, அதை வந்து இன்றைக்கி இந்த இதை அடையாளப்படுத்துகிறோம். பாருங்கள், மண் எவ்வளோ புது புதுன்னு இருக்குங்க. இந்த மாதிரி மண்ணு தான் நல்லது. களிமண்ணில் வந்து மண்ணில் என்ன ஆகும்னா சரியாக முளைக்காதுக்கு பனங்கொட்டைகள். இந்த மாதிரி இதுகளில் போடணும். மழை நேரத்தில் முன்னாடியே போட்டுறணும். போட்டிங்கன்னா நல்லா பனங்கொட்டைகள் போ முளைச்சிரும். இந்த மாதிரி யாருக்காவது பனங்கொட்டைகள் போடுறதுக்கு வா தேவை இருந்துச்சுன்னா என்னுடைய இதில் உங்களை வேண்டுகோளை சொல்லுங்க, உங்களுடைய எண்ணை அனுப்புங்க. நான் வந்து உங்கள்கிட்ட க தொடர்பு கொண்டு பனங்கொட்டைகள் எவ்வளோ வேணும், எந்த இடத்துல வேணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பனங்கொட்டைகள் தேவைப்படுபவர்கள் அதே மாதிரி அடு நம்மளோட சேர்ந்து இந்த மாதிரி பனை கன்றுகள் வந்து பனைங்கொட்டைகள் போடுறதுக்கு விருப்பப்படுபவர்கள், ஆர்வப்படுபவர்கள் என்னுடன் தொடர்பு கொள்ளவும், தங்களுடைய எண்களை அனுப்பவும். அதன் பின்னால் நம்ம வந்து பேசிக்கலாம். இது நேரம் இந்த பதிவு செய்வதற்காக உங்கள் ஆதரவு அளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம். வச்சிடலாம்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி.